நெய்வேலி NLC இரண்டாவது அனல் மின் நிலையத்தில் உள்ள டிரான்ஸ்பார்மரில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டு பல கோடி ரூபாய் மதிப்புடைய பொருட்கள் சேதமானதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போது வரை 4 தீயணைப்பு வாகனங்கள் கொண்டு தீ முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்கள் மற்றும் கள தகவல்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் தேவநாதன். வணக்கம் தேவநாதன், இந்த தீ விபத்து தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
கடலூர் மாவட்டம் நெய்வேலியில NLC India நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த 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 நிறுவனத்துல பார்த்தோம் அப்படின்னா பழுப்பு நிலக்கரியிலிருந்து மின் உற்பத்தி செய்து தென் மாநிலங்களுடைய மின் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்து வருகிறது. இந்த நிலையில் தான் பார்த்தோம் அப்படின்னா NLC நிறுவனத்துடைய இரண்டாவது அனல் மின் நிலைய விரிவாக்க பகுதியிலிருந்து இருந்த ஒரு மின்மாற்றி இன்று காலை திடீரென தீப்பிடித்து எரிய துவங்கியது. அதிக வெப்பம் காரணமாக இது தீப்பிடித்து எரிய துவங்கியதாக
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
தெரிய வந்த நிலையில இந்த தீயை கட்டுப்படுத்த NLC நிறுவனத்தின் 4 தீயணைப்பு வாகனங்கள் அந்த பகுதிக்கு சென்று தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருந்தாலும் இங்கிருந்து மின்சாரம் செல்லும் பாதையில் உடனடியாக மின்சார தேவையை கருத்தில் கொண்டு இது முதல் யூனிட்டில் இந்த பிரச்சனை ஏற்பட்ட காரணத்தினால அதே அனல் மின் நிலையத்தின் இரண்டாவது யூனிட்டிலிருந்து மின்சாரம் இந்த பகுதிக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதால் மின்சாரம் அனுப்புவதில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை எனவும், தற்போது தீ முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டாலும் தீ விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து NLC நிறுவனம் விசாரணைக்கு தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. இந்த தீ விபத்து காரணமாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றாலும் பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் இதில் சேதம் அடைந்துள்ளதாக NLC நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி தேவநாதன் உங்களுடைய தகவல்களுக்கு. நெய்வேலி NLC இரண்டாவது அனல் மின் நிலையத்தில் உள்ள டிரான்ஸ்பார்மரில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதிகாலையில் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமானதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. மேலும் தொடர்ந்து அங்கு விசாரணையானது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 4 தீயணைப்பு வாகனங்களை கொண்டு தீ முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனை நாம் முக்கிய செய்தியாக பார்த்தோம்.